நேற்று அருணோட அப்பா வந்துட்டு முத்துக்குமரனும் அருணும் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்க, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா அருணும் முத்துவும் நல்லா ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு தீபக் அண்ணா செம்மையாக பொசசிவ் ஆகுறாரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பார்க்காதவங்க கிளிப்பிங் கிடச்சா போய் பாருங்கள். அவர் வந்துட்டு என் என் வீட்டு கண்ணுக்குட்டி, ஏ ஏ மார்பிள் மல்லு கட்டி அப்படி அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை பாடுறாங்க. அதுக்கப்புறம் பாலை குடிச்சு புட்டு ஸ்ட்ராட்டஜியை போடு தடி கண்மணி அப்படின்னு பாடுறாரு. பயங்கரமாக பாட்டெல்லாம் பாடுறாரு. இவங்க ரெண்டு பேரையும் டீஸ் பண்ணி, அதாவது தீபக் அண்ணா விட்டுட்டு இப்போ அந்த புது அண்ணா அருண் அண்ணா கூட முத்துக்குமரன் போயிட்டாங்கிற மாதிரி கிண்டல் அடித்து தீபக் அண்ணா பயங்கரமாக சிரிக்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்றாரு, இன்னைக்கு வேறு கண்டென்ட் ஒன்றும் இல்லை, அது நம்ம சிக்கியிருக்கோம், அதான் நம்மளை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அருணை எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, இதே பாட்டை தான் வந்து வெளியில் விஜய் விஷால் பாடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி உடனே நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜய் விஷாலும் ரொம்ப பொசசிவ் ஆகுறாங்க. அருணும் முத்துவும் தம்பின்னு அண்ணன் தம்பின்னு கேட்கறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த சீசனில் உள்ள சில பாண்டிங்ஸை நான் பார்த்துருக்கேன். நிறைய ஃபைட்ஸ் இருக்கும் எல்லா சீசன்லேயும், ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும். பட் இந்த சீசன் வந்து ஒரு மாதிரி லீஸ்ட் டாக்ஸிக் சீசன்னு சொல்லணும். சண்டைகளும் குறைவு, எனிமிட்டியும் குறைவு. ரொம்ப டேய் இவன் என்னாலும் நான் ஜெயித்தாலும் சரி, இவன் நான் தோத்தாலும் சரி, இவன் ஜெயிக்கக்கூடாதுங்கிற மாதிரி யாருமே இங்கே ரொம்ப ஒரு வெறியோடு இல்லாத மாதிரி இருந்துச்சு இந்த சீசன். நீங்களும் இதே மாதிரி இந்த சீசன் பற்றி ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை உங்களோட பார்வையில் இருக்கிறதுலே லீஸ்ட் டாக்ஸிக் சீசன் எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.